ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி தான். சூப்பராக சிம்பிளாக செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
இப்போது நம்ம சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள், நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். அதால் பாருங்கள், இந்த அளவுக்கு 3 கிளாஸ் அரிசி எடுத்து ஊற வச்சுக்கலாம் ஒரு 10 நிமிஷம். பாருங்க, பிரியாணிக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். 1/2 கிலோ சிக்கன் எடுத்து கழுவி வச்சுருக்கேன். தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். வெங்காயம் பச்சை மிளகா வச்சுருக்கேன். புதினா கொத்தமல்லி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு வச்சுருக்கேன். பட்டை வகை வச்சுருக்கேன். அரிசி இதை பாருங்க கழுவி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் 1/2 கிலோவுக்கு கொஞ்சம் கூட தான் இருக்கும். கழுவி எடுத்துக்கிட்டு இப்போ வாங்க பிரியாணி செய்யலாம். பாருங்கள், பாத்திரம் நல்லா சூடாகிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது கூடயே கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம பாருங்கள், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ எல்லாம் சேர்த்துக்கலாம் அதில். அது கூட நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு 5 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். மூடி போட்டு வதக்கிக்கலாம். பாருங்க, நல்லா வந்து பிரியாணி போட்ட வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு. இதையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா போட்டு நல்லா வதங்கட்டும், பச்சை வாடை போகிற அளவுக்கு. பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ அதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா மூடி வச்சு அது வந்து நல்லா தக்காளி வதங்கட்டும். பாருங்கள், தக்காளி போட்டாச்சு. நல்லா மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வந்து தக்காளி அரை வேக்காடு நல்லா வெந்துருச்சு.
இப்போ இதில் வந்து நம்ம கறியை சேர்த்துக்க போகிறோம். நம்ம வந்து ஒரு அரை கிலோ கொஞ்சம் கூட தான் கறி எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இது நல்லா இதோட கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அதிலே கறியும் சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம மசாலா சேர்த்துக்க போகிறோம். மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன், சிக்கன் மசாலா 2 டீஸ்பூன், 2.5 சேர்த்துருக்குறேன். காஷ்மீரி சில்லி பவுடர் 2 டீஸ்பூன், பிரியாணி மசாலா ஒரு 3 டீஸ்பூன், கறி மசாலா ஒரு 2 டீஸ்பூன். இப்போ இதை நல்லா போட்டு கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு 50 ml தயிர் ஊற்றிக்கலாம். இப்போ தயிர் ஊற்றியாச்சு. இப்போ இதை நல்லா போட்டு கிண்டி விட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போடுவோம். நல்லா தயிர் போட்டு கிண்டி விட்டாச்சு. இப்போ வந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா எண்ணெய் திரிஞ்சு வரட்டும். மூடி போட்டு மூடி வைப்போம். பாருங்க, மூடி போட்டாச்சு. நமக்கு ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, கறி நல்லா வெந்துருச்சு இப்பயே. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம இந்த கிளாஸால் 2.75 கிளாஸ் அரிசி எடுத்தோம். இப்போ அதாலே அளந்து தண்ணி ஊற்றிக்கலாம். 2, 3, 6 கிளாஸு கம்மியாக தான் இருக்கும். நம்ம கம்மியாக தான் அரிசி எடுத்தோம், அந்த அளவுக்கே தண்ணி ஊற்றிருக்கோம். இதை நல்லா கிண்டி விட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். பாருங்க, காரம் கரெக்டாக இருக்குது, உப்பு தான் கம்மியாக இருக்குது. நம்ம இப்போ உப்பு போட்டு இதை நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம அரிசி போட்டுக்கலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கலாம்.
பாருங்க, அரிசி போட்டாச்சு. நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டுடலாம். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வைப்போம். பாருங்க, அரிசி போட்டு நல்லா அரை வேக்காடு வெந்துருச்சு. சாதம் சூப்பராக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம தம்மு போட போகிறோம். புதினா கொத்தமல்லி தூவி நெய் கொஞ்சோண்டு மேலே ஊற்றி தம்மு போட்டுடலாம். தம்மு போட்டாச்சு. தம்மு போட்டு இப்போ நம்ம இறக்க போகிறோம். பிரியாணி பார்க்கலாம். சூப்பராக சிக்கன் பிரியாணி ரெடி. இது பாருங்க, சூப்பராக வந்துருக்கு. செம்மையாக வருது பாருங்க, சூப்பராக இருக்குது. அரிசி பாருங்க, அப்படியே உடையவே இல்லை, மெலிசாக இருக்குது. கறியெல்லாம் உடையவே இல்லை.
இன்னைக்கு நான் செஞ்ச மாரியே நீங்களும் வீட்டில் சிக்கன் பிரியாணி செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு முழு ஆதரவு கொடுங்க.